வணக்கம் ஆற்றல் சரண்யா நட்புகளே. இன்றைக்கி ஒரு மங்களகரமான vlogs தாங்க பார்க்க போகிறோம். நேற்று AatralsaranyaVlogs logo launch பண்ணியிருந்தோம் 18ஆம் பேருக்கு வேறு. ஸோ ஒரு கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஆண்டாள் கோவிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு நானும் அம்மாவும் டிசைட் பண்ணிவிட்டு சட்டுன்னு டூ வீலர் எடுத்துகிட்டு டக்குன்னு வந்து ரைடை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ ரொம்ப சூப்பராக இருந்தது ரைடு. ஈவினிங் ஒரு 7:30 இருக்கும். நானும் அம்மாவும் ட்ராவல் பண்ணிவிட்டு கோவிலுக்கு ஒரு வழியாக ரீச் ஆகிட்டோம். ஸோ உள்ளே என்ட்ரானதுக்கப்புறம் பார்க்கும்போது பக்தர்களோட கூட்டம் அவ்வளோ அலமோதி நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனோடு இருந்தது. ஸோ டக்குன்னு லைன்லாம் சூப்பராக ஃபாஸ்ட்டாக வந்து போயாச்சு. ஒரு வழியாக வந்து சாமி தரிசனம் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு வெளியே வரும்போது கோலாட்டம் சூப்பராக வந்து ஆடிட்டு இருந்தாங்க. அதையும் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 5 கருட வாகனங்கள் வந்து வெளியே வந்தது. பெரிய பெருமாள், திருத்தங்கல் பெருமாள், திருவண்ணாமலை சீனிவாச பெருமாள், காட்டழகர் சுந்தரராஜ பெருமாள், ரெங்கமன்னார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பெருமாள்களும் எழுந்தருளி மாட வீதிகள் வழியாகவும் ரத வீதிகள் வழியாகவும் உற்சவம் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ ஒரு வழியாக நாங்கள் எல்லா சாமியும் வந்து சூப்பராக கும்பிட்டுட்டு வெளியே வந்து கரெக்டாக வந்து வெளியே கிளம்பலான்னு சொல்லிட்டு பார்க்கும்போது எல்லா வீதிகள்லையும் வந்து மக்கள் திரண்டு இருக்கிறதால எங்களால் கிளம்பவும் முடியல. ஸோ ரொம்ப ஒரு லக்காக இன்னொரு தடவையும் நாங்கள் வந்து அந்த வீதிகள் உற்சவம் பார்த்துட்டு தான் போகணுன்னு இருக்கு போல். ஸோ அதையும் நாங்கள் கண்டு கழிச்சிட்டு ஆன் the ஸ்பாட்டில் கிடைச்ச ஃப்ரெண்ட்ஸ் கூட ஒரு கிளிக் எடுத்துகிட்டு அம்மா கூட கிளிக் எடுத்துகிட்டு சரி கிளம்பலான்னு பார்க்கும்போது ஏன் நம்ம மிஸ் பண்ணணும், வாங்க தேரையும் பார்த்துட்டு போயிடலான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கிளம்பும்போது பார்த்தோன்னா மணி 11:30 இருக்குங்க. எங்களுடைய மங்களகரமான பயணம் இனிதே நிறைவு பெற்றது. மறக்காமல் நம்மளோட சேனலை லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.